வணக்கம் பாலமுருகன். ஜூன் 4ஆம் தேதி என்ன நடக்கும்னு செய்தியாளர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த உலகத்திலேயே அறிவாளி இருக்கு பார்த்தீங்கல்ல, இந்தியாவின் ஒரே ஒரு அறிவாளி யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இந்த சீமான் சொல்ற சைமன் செபஸ்டி சொல்லிருக்கு அவ்வளவு வெயில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமா சிரிக்கிறாயா. அங்க இருக்கிற யாருமே செய்தியாளர்கள் யாருமே சிரிக்கல, இவன் மட்டும்தான் சிரிச்சிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு ஒரு ஜோக்கை சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா அப்படியே கேமரா கீழே பார்த்தோம்னா அது தொடையெல்லாம் பயங்கரமா நடுங்கிட்டு இருக்கு. இந்த வடிவேல் சொன்ன மாதிரிக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு ஆனா பேஸ் மட்டும் பயங்கரமான வீக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கல்ல, அதோடைய வெளிப்பாடு நேத்திக்கு இவன் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில அப்படியே அப்பட்டமா வெளியில தெரிஞ்சிருச்சு. காரணம், ஜூன் 4 மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு களத்துல இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கோ இல்லையோ, ஆனால் முழுமையான பதட்டம்ங்கிறது வந்துட்டு இவனுக்கு வந்துருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா 10 ஆண்டுகளாக இவன் போட்ட ஆட்டம் எல்லாமே ஜூன் 4ஆம் தேதி முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அதை டைவர்ட் பண்றதுக்காக ஒரு ஜோக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு இவனா சொல்லிக்கிட்டு இவனா சிரிச்சுக்கிட்டு கிடக்கான். அந்த ஜூன் 4ஆம் தேதி என்ன நடக்கும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நாம சொல்றோம், உன்னுடைய RSS முதலாளி இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த RSS முதலாளியுடைய பற்கள் அனைத்துமே ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணி வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுடைய பாசிச பற்கள் எல்லாத்தையுமே பிடுங்கும். அப்போது தமிழ்நாட்டுல நீ பேமெண்ட் அடிக்கிறதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் பேரம் பேசி அதிமுக கிட்ட பிஜேபி கிட்ட எல்லாம் டம்மி வேட்பாளர்கள் எல்லாம் பெண்கள் 20க்கு 20 அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வாய் வார்த்தை வாய் அளந்தே இல்ல, அந்த டம்மி வேட்பாளர்கள் எல்லாத்துக்குமே பேமெண்ட் வாங்கின தெரியுமா? அந்த டம்மி வேட்பாளர்கள் 40 பேருமே டெபாசிட்டை இழந்து விட்டு நடு தெருவில் நின்று உன் மீது மண்ணை வாரி இறைத்துட்டு கேடுகெட்ட பிறவியே உன்னை நம்பி நாங்கள் தெருவுக்கு வந்தோமே அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி 2 பேட்ச் வந்து உன் மேல மண்ணை வாரி தூத்து தூத்து தூத்திட்டு போச்சுல்ல, அந்த மாதிரி புதுசா ஒரு குரூப் வந்துகிட்டு உன்னை தூத்தும். அதை நீ உட்காந்துட்டு இப்போ நீ பல்ல போட்டு இழுச்சுக்கிட்டு இருந்த தெரியுமா, அந்த மாதிரி இழுச்சுக்கிட்டு வேடிக்கை பாரு, நல்லா இருக்கும். ஜூன் 4ஆம் தேதி இது நடக்கும். உன் வீட்டுக்குள்ள என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்டேன்னா, இது நாள் வரைக்கும் எலெக்ஷன் செலவுக்காக நீ போய் ஊர் ஊரா வந்து நல்லா பேமெண்ட் அடிச்சிருக்கக்கூடிய திரள்நிதி கொடுங்கள் உறவுகளே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா பேமெண்ட் எல்லாம் வாங்கி இந்த வருஷத்துக்குரிய எலெக்ஷன்ல எவ்வளவு செலவு போக, எவ்வளவு நமக்கு கல்லா கட்டினோம், எவ்வளவு வரவு செலவு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ரூமை போட்டு உட்கார வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்க இது நாள் வரைக்கும் எவ்வளவு பேமெண்ட்டை நீங்க வந்து அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கழிச்சு பார்த்து அந்த கோடிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்து கொடைக்கானல்ல பங்களா வாங்கலாமா, ஊட்டியில பங்களா வாங்கலாமா அப்படிங்கிற சோர்சஸை வந்துகிட்டு நீங்க முடிவு பண்ணுவீங்க ஜூன் 4ஆம் தேதி. அதே மாதிரி உன் வீட்டு வாசல்ல உன் குரூப்பா வந்துட்டு உள்ள வந்தாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஆள் போதுமுண்டா, ஆளை விட்டா சாரி, ஆளை விடுடா சாமின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில போயிட்டு அங்க போய் நின்றுட்டு போய் போய் இவனுடைய கட்சியில போய் நின்று என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய தொழில் அனைத்துமே போயிருச்சு, எனக்கு நான் இவ்வளவு பெரிய அடிமுட்டாளா இருந்திருக்கேனே, இன்னைக்கு தான் எனக்கு குத்தி வந்திருக்குன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சியை நீ பார்ப்ப. உள்ள உட்காந்து பணம் எண்ணி கல்லா கட்டக்கூடிய விஷயத்தை உங்க வீட்டுக்காரமா பார்ப்பாங்க. இது ரெண்டாவது நடக்கக்கூடிய விஷயம். மூணாவது தான் மிக முக்கியமான விஷயம் அங்க நடக்க போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 10 ஆண்டுகளாக விடுதலை புலிகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியெல்லாம் வண்டியை ஓட்டினாய் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த விடுதலை புலிகள் உனக்கு உள்துறை உனக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்ததின் விளைவாக நீ இங்க வச்சிருக்கக்கூடிய ஓலா கதைகள்லாம் பயங்கரமா விட்டுக்கிட்டு இருந்த அந்த கதைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை உன்னுடைய டயலாக்ஸ் எல்லாமே இங்க பதிவுல இருக்கு. அத்தனை பதிவுகளும் திரும்பவும் ரிலீஸ் ஆகும். எப்படி கில்லி படம் வந்துட்டு மறுபடியும் ரிலீஸ் ஆச்சு, அப்படி ஒவ்வொரு படமா இங்க ரிலீஸ் ஆகிட்டு இருக்க மாதிரி நீ பேசிருக்கக்கூடிய அத்தனை படமும் மறுபடியும் ரிலீஸ் ஆகி எங்க இருந்து உனக்கு கூப்பிட்டு விடுவாங்க, உனக்கு ஆப்படிக்கக்கூடிய இடத்துல இருந்து உனக்கு ப்ராப்பரா கூப்பிட்டு விட்டு நீ பேசின இந்த பேச்சுக்கள் எல்லாத்துக்குமே ப்ரூஃபை கொடு, ஆமாவா அல்லது இல்லையா? இந்த எஸ்ஆர்னோ கேள்வியில கொண்டுட்டு வரதை நிப்பாட்டி உனக்கு ஆப்பு சொருகக்கூடிய நாள் தான் அந்த ஜூன் 4ங்கிறதையும். அதன் பிறகு கடைசியா நடக்கக்கூடிய கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சியை உன்னையவே முதல்ல புடனையை பிடிச்சி வெளியே தள்ளக்கூடிய அந்த அற்புதமான காட்சியையும் ஜூன் 4ஆம் தேதி நம்ம பொதுமக்கள் எல்லாமே பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டுட்டேன்னா, இப்ப நடக்கக்கூடிய உள்குத்து வேலை உனக்கும் தெரியும், உங்க வீட்டுக்காரம்மா கைவெளிக்கும் தெரியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிங்கிறத வந்துகிட்டு 2024ல எலெக்ஷனுக்கு பின்னாடி இல்லை இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னா. அப்படி 2024ல எலெக்ஷனுக்கு பிறகு அண்ணாமலையே இருக்க மாட்டாங்கிறத வந்துகிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அண்ணாமலையே இருக்க மாட்டாங்க, உன்னைய மாதிரி அல்லு சில்லறைகள் இருக்க மாட்டாங்க. ஏன் இருக்க மாட்டாங்கன்னா, நீங்க எல்லாம் இருக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்குது, அந்த இடத்துக்கு நீங்க தெளிவா போவீங்க. அந்த அளவுக்கு நீங்க ஒர்க்குகள் எல்லாம் இந்த 10 வருஷமா போட்டு வச்சிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு மமதையின் இருப்புல நீங்க எவ்வளவு வார்த்தைகளை நீங்க கண்மூடித்தனமாக அவ்வளவு செருக்கோட பேசுறீங்க. ஏன்னா ஜனநாயகத்தையே நாங்கள் ஒழித்து கட்டி விடுவோம்னு சொல்லி, கான்ஸ்டிடியூஷனையே ஒட்டு மொத்தமாக ஒழித்து கட்டி விடுவோம்னு சொல்லி அங்க வந்துட்டு மோடி வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி 400 சீட்டை எங்கள் கையில் கொடுங்கள், முதல் வேலையாக காலி பண்ணக்கூடிய விஷயம் கான்ஸ்டிடியூஷன் தான். அந்த கான்ஸ்டிடியூஷனை ஒழித்து கட்டிவிட்டால் இங்கே மாநிலங்கள் இருக்காது. இங்கே இருப்பது ஒன்றே ஒன்றுதான், நாக்பூரோடைய அஜெண்டா மட்டும்தான் இருக்கும். அந்த நாக்பூர் அஜெண்டாவை தான் நாங்கள் சட்டமாக மாற்றோம். அந்த சட்டத்துக்காக வேலை செய்யக்கூடிய அடிமை கூட்டங்கள், டாக்ஸ், பிரீடர் டாக்ஸ் எல்லாம் இங்க மாநில மாநிலத்துக்கு இங்க ஊர்பட்டதை நாங்கள் வளர்த்துருக்கோம். அவர்களை வைத்து நாங்கள் இங்க உள்ளடி கட்சி நாங்கள் நடத்திக்குவோம் சொல்லி அவங்க உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு நல்லா சாப்பிட்டு சிரிச்சு ஏப்பம் விட்டுக்கிட்டு இது மட்டும்தான் நிஜம்னு நீ நினைச்சுக்கிட்டு வந்த தெரியுமா, அது அனைத்துக்கும் ஆப்படிக்கக்கூடிய வேலை ஜூன் 4ஆம் தேதி நடக்கும். அதனால உனது சிரிப்புகள் அனைத்தும் சீரழிந்து போகக்கூடிய சிரிப்பு என்பது ஜூன் 4ஆம் தேதி நன்றாக விடியும். அன்றைக்கும் இதே போல் சிரிப்பை உன்னிடம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?